இந்திய அரசியலமைப்புல நம்ம பார்க்கறது என்னன்னா பிரியாம்பிள், முகவுரை. அப்ப முகவுரைனா என்ன? ஃபர்ஸ்ட் முகவுரை அப்படின்னா இதுதான் வந்து அரசியலமைப்பின் அறிமுகம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி பதிமூணு குறிக்கோள் தீர்மானம் அப்படின்னு சொல்லி நேரு அவர்கள் வந்து போட்ட பிற்பாடு உள்ள கொண்டு வரப்பட்டதுதான் பிரியாம்பிள், முகவுரை. அடுத்தது இது எப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி டுவெண்ட்டி டூ அப்பதான் வந்து இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்தது இந்த முக முகவுரை வந்து என்னன்னு அழைக்கிறோம் அப்படின்னா திறவுகோல், அரசியலமைப்பின் திறவுகோல் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது இதனுடைய சோர்ஸ் என்ன, எங்கிருந்து நம்ம எடுத்தோம்னா அமெரிக்கா, யூஎஸ்ஏல இருந்து எடுத்தோம். அதே மாதிரி உலகத்திலே முதன் முதலாக இதுல சில வார்த்தைகள், முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. அது என்னன்னா குடியரசு, சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம், இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா பிரெஞ்சு புரட்சி அதுல இருந்து எடுக்கப்பட்டது. பிரெஞ்சு புரட்சி அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல நடந்த பிரெஞ்சு புரட்சி அதுல இருந்து எடுக்கப்பட்டது. அடுத்தது சமூக நீதி, பொருளாதாரம் எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னா சோவியத் ரஷ்யா. இது நீதி புனராய்வுக்கு அப்பாற்பட்டது. இது வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய பகுதியில் இல்லாத காரணத்தினால மக்களே அதிகாரத்தின் தோற்றுவாய். இப்ப இதனுடைய சாராம்சம் என்னன்னா மக்கள் தான் அதிகாரம். சட்ட திருத்தம் வந்து பண்ணலாம், முன்னூத்தி அறுபத்தி எட்டு விதியின்படி இந்த சட்ட திருத்தம் பண்ணலாம். ஆனா அடிப்படை கட்டமைப்பு என்ன ஆகக்கூடாதுன்னா சிதைக்கப்படாம. அதே மாதிரி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இது நடைமுறைக்கு வரும்போது என்ன வரிசையில் அந்த வார்த்தைகள் இருந்ததுன்னா சாவரின், டெமோக்ராட்டிக், ரிபப்ளிக் இந்த அடிப்படையில தான் இருந்தது. எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி சோசியலிஸ்ட், செக்குலர், இன்டெகிரிட்டி இந்த மூன்று சொற்களும் வந்து என்ன ஆச்சுன்னா இணைக்கப்பட்டது. அப்போ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா triple S triple S D R. இப்ப இப்ப தற்போது இருக்கிற வரிசை வந்து இதுதான். சரி, இப்ப இந்த சோசியல் சோசியலிஸ்ட் செக்குலர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சொற்களுடைய அர்த்தம் அப்படின்னா சாவரின், சமதர்மம் அப்படின்னா சோசியலிஸ்ட், சமய சார்பின்மைனா செக்குலர், மக்களாட்சினா டெமோக்ராட்டிக், குடியரசு அப்படின்னா ரிபப்ளிக், நீதிமுறை அப்படின்னா ஜஸ்டிஸ், சுதந்திரத்துவம் அப்படின்னு சொன்னா லிபர்ட்டி, சமத்துவம் அப்படின்னு சொன்னா ஈக்குவாலிட்டி, சகோதரத்துவம் அப்படின்னு சொன்னா ஃபிராட்டர்னிட்டி. ஸோ இதுதான் வந்து இந்த சொற்களுடைய அர்த்தம். ஓகேங்களா? அதாவது தமிழாக்கம், ஆங்கில வருஷம். அடுத்தது முக்கிய வழக்குகள். இது வந்து கேள்வி கேட்கிறாங்க. இப்ப தற்போது நடந்த குரூப் சோ பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு. இப்போ இந்த வீடியோல உங்களுக்கு நான் வைக்கிற கேள்வி என்னன்னா பெருபாரி எல்ஐசி வழக்கினுடைய தீர்ப்பு என்ன? இது வந்து முக்கியமான வழக்கு. இந்த வழக்குகளுடைய தீர்ப்பு என்ன அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பிரியாம்பிள் முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? இன்னும் இதை கொஞ்சம் டெப்தா நம்ம இறையாண்மைனா என்ன, சமதர்மம்னா என்ன.